வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கேட்கப்பட்ட கேள்வி, அதாவது யூடியூப்ல போடக்கூடிய பதிவுகள் பார்த்து நம்ம யோகாசனம் வந்து மேற்கொள்ளலாமா என்ற ஒரு பதிவு தான் இன்றைய தினத்தில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இதுல நம்ம இப்போ யோகாசனம் செய்யறோம்னா இப்ப நம்ம போடக்கூடிய பதிவுகள் இப்ப மற்றவர்கள் செய்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இப்ப உடல் ரீதியா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு இப்ப அந்த பதிவு போடக்கூடிய நபருக்கு தெரியாது. இது முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பேக் பெயின் இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்குன்னா இப்போ நம்மளுக்கு அந்த ஆசனம் எப்படி செய்யறது நமக்கு தெரியாது. இப்போ போடக்கூடிய பதிவுகள் வந்து இப்போ அவங்க போடுறாங்கன்னா அதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை அவங்க பதிவிடுறார்கள். இப்போ நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருந்ததுன்னா இப்ப நம்ம அதை மாறி சில ஆசனம் செய்யும் பொழுது பாதிப்புகள் வந்து செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் வருமே தவிர கத்துக் கொடுக்குறவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இது முக்கியமா கவனிக்கணும். அதனால உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய யோகா மருத்துவரையோ இல்ல சித்த மருத்துவரையோ அதே போல யோகா துறையில அனுபவம் மிக்க ஒரு ஆசான நேரில் பார்த்து நேரடி பயிற்சியின் மூலம்தான் நம்ம யோகாசனம் கத்துக்கணுமே தவிர யூடியூபை பார்த்து யோகாசனம் செய்வது தவறான ஒரு விஷயம். அதாவது புக்கை பார்த்து செய்யறதோ, சார்ட்டை பார்த்து செய்யறதோ, டிவியை பார்த்து செய்யறதோ, யாராவது டெமோவை பார்த்து செய்யறதோ தவறான ஒரு விஷயம். இதுல இப்ப நம்ம சொல்லி கொடுக்குறோம்னா நம்முடைய செய்முறை வந்து கரெக்டா இருக்கணும். இதுல நம்ம இப்ப ஆசனம் செய்யறோம் அப்படின்னா இதுல என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆசனத்தோட பேர் தெரியணும், பேர் வந்து காரணம் என்ன, அந்த பேர் வர காரணம் என்னன்னு தெரியணும், யார் யாரு செய்யணும், யார் யாரு செய்யக்கூடாது, அதோடைய மருத்துவ குணம் என்ன இருக்கு, ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன இருக்கு, எத்தனை சுற்றுகள் செய்யப்பட வேண்டும், எத்தனை எண்ணிக்கைகள் செய்யப்பட வேண்டும், யார் யாரு செய்யக்கூடாது, அதோடைய ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சாதான் ஒரு ஆசனம் பூர்த்தி அடையும். இப்போ ஜஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ சில இன்ஸ்டியூட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் யோகா சர்டிஃபிகேட் கூட தராங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு மாசத்துல நீங்க லேர்ன் பண்ணிட்டு வெளிநாட்டுல போயிட்டு நீங்க போய் கிளாஸ் எடுக்கலாம். அது போல சூழ்நிலைகள்லாம் இப்போ வந்துடுச்சு. அதனால இது தவறான ஒரு விஷயம். நீங்க உடனே ஒரு ஒரு மாசத்துல நம்ம கத்துட்டு மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கலாமான்றது தவறான ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நம்ம வந்து இதுல அந்த காலத்துல ஒரு பத்து வருடம் நீங்க யோகா துறையில அனுபவம் இருந்தாதான் மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு ஐதீகமே இருந்தது. இப்போ ஜஸ்ட் ஒரு ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல யோகா கத்துக்கிட்டு மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்க கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இப்போ இருக்கு. இப்ப இருக்க நிலைப்பாடு தான் இது. அதே போல நீங்க யூனிவர்சிட்டியில போய் லேர்ன் பண்றதா இருந்தா ஜஸ்ட் ஒரு டிப்ளமா வந்து ஒன் இயர்ன்றது வரும். அதே போல நம்மளுக்கு வந்து இப்போ எப்படி நம்ம அதர் எஜுகேஷன்ல லேர்ன் பண்றோமோ மூணு வருடம் ஐந்து வருடம் அது போல நிலைகளும் உண்டு. இப்போ பிஎஸ்சி இருக்கு, பிஏ யோகா இருக்கு, அதே போல எம்ஏ யோகா இருக்கு, எம்ஃபில் இருக்கு, பிஹெச்டி இருக்கு. இது போல அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பா தேவை, எஜுகேஷன் கண்டிப்பா இருக்கணும் அதுல. அதே போல அனுபவம் ரீதியாகவும் உங்களுக்கு கண்டிப்பா யோகா பொறுத்த வரைக்கும் நாலேஜ் கண்டிப்பா இருக்கணும். இதுல வந்து சிகிச்சைக்கு உண்டான ஒரு முறையும் இருக்கு. அதாவது இந்தந்த ஆசனம் செய்தால் இந்தந்த நோய்களுக்கு உண்டான ஒரு நிவர்த்தி என்பது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இப்ப அந்த பேஷண்ட் எதுக்காக வராங்க, இப்ப நேரடி வகுப்பு என்பது வேற போல இருக்கும். இப்ப அந்த நபரை நம்ம நேர்ல பார்த்து சொல்லி கொடுக்கும் பொழுது உடல் ரீதியாக அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது நம்ம நேரடி பார்வையின் மூலம் கத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. இப்ப ஆசனம் செய்யறோம்னா இந்த இப்ப மூச்சு எவ்வாறு செயல்பட வேண்டும், இப்போ நம்ம கைகள் எவ்வாறு செயல்பட வேண்டும், இருக்கின்ற நிலை சரியா இருக்கான்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இப்ப யூடியூப்ல போறதை பார்த்து நம்ம பார்த்து செய்யும் பொழுது சில விஷயங்கள் மாறும் பொழுது இப்ப எல்லா மருத்துவத்துறையிலும் கண்டிப்பா பக்க விளைவு உண்டு, எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே போல யோகா துறையிலும் நம்ம மாத்தி செய்யும் பொழுது இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு மோஷன் ப்ராப்ளத்துக்காக நம்ம வந்து ஒரு ஆசனம் செய்யறோம் அப்படின்னா அதோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தும் பொழுது அந்த மோஷன் என்பது மலம் என்பது கட்டப்படுகிறது. அதே போல இப்ப நம்ம வந்து ஒரு ஆசனம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த எண்ணிக்கையும் அதிகப்படுத்தும் பொழுது இப்ப எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ஆசனம் பாத்தீங்கன்னா ஒரு எண்ணிக்கை என்பது உண்டு. இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு இருபது எண்ணிக்கை செய்யறோம் அப்படின்னா அந்த எண்ணிக்கை நம்ம அதிகப்படுத்தி செய்யும் பொழுது அதுக்கு உண்டான ஒரு மருத்துவ குணம் என்பது நம்மளுக்கு கிடைக்காது. இது ரொம்ப கவனிக்கணும். இதுல என்னன்னா நம்ம எல்லாரும் போடுறாங்க அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட்ல இப்ப வந்து யூடியூப் பாத்தீங்கன்னா சிலர் வந்து வேற ஒரு டாபிக்ல போட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கும். டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா யோகான்ற ஒரு நிலையை போடக்கூடிய ஒரு பதிவு இருக்கும். நம்ம அதை பார்த்து செய்வோம். அப்போ வந்து அந்த நபருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா அதை செய்யும் பொழுது பக்க விளைவு என்பது நம்ம செய்யக்கூடிய நபருக்கு தான் வருமே தவிர சொல்லிக் கொடுக்க எந்த பாதிப்பும் இருக்காது. அதனால இது போல விஷயங்களை வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். உங்களுடைய நேரடி பயிற்சியின் மூலம், அதை குருகுல கல்வி தான் யோகத்துக்கு வந்து மிக சிறந்த ஒரு விஷயமா பார்க்கலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு முப்பது வருடம் எங்களுக்கு அனுபவம் உண்டு. இதற்கு மேற்பட்ட அனுபவமும் இந்த யோகா துறையில உண்டு, ஆசிரியர்கள் உண்டு, மருத்துவர்களும் உண்டு. அதனால இதுல முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் சரி, அதே போல மற்ற நம்ம இந்த ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் சரி, இது நேரடி பயிற்சின்னு தான் ரொம்ப நல்லது. டிவியை பார்த்து இல்லை இந்த நம்ம யூடியூப்ல, ஏன்னா ஆஹ் இப்போ மருத்துவரா போடுறாங்க அப்படின்னாக்கா தவறில்லை. இப்போ வந்து சித்த மருத்துவர் சொல்லிக் கொடுக்குறாரு, இல்லை பிஎன்ஒய்எஸ் யோகா மருத்துவர் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஃபீல்டுல இருக்கிறாங்கன்றதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், தப்பு இல்லை. இப்போ மற்றவங்க திடீர்னு ஏதோ ஒரு ஃபீல்ட்ல இருந்து டக்குன்னு நான் யோகா சொல்லி தரேன்னா அது வந்து சரியான விதிமுறை கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய யோகா மையத்துல நீங்க நேரடி பயிற்சியின் மூலம் லேர்ன் பண்றதுதான் நல்லது. ஏன்னா ஆஹ் இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ முதுகு வலி, ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தா ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி ஆசனம் செய்யக்கூடாது. இப்போ நீங்க முதுகு வலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆசனம் செய்யும் பொழுது அதோடைய பாதிப்பு என்பது உங்களுக்கு அதிகமாகும். அதே போல ஹார்ட்ல சில பிரச்சனை இருக்குன்னா சில பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது அதோடைய விளைவுகள் என்பது அதிகரிக்கக்கூடும். அதனால இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு இருக்கணும். தெரிஞ்சு இருந்தாதான் நம்ம வந்து ஆசனம் செய்யும் பொழுது அதோடைய முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியுமே தவிர அதை தவிர்த்து தேவையில்லாத பக்க விளைவை நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா சிலருக்கு சில பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது சில பிடிப்புகள் ஏற்படும், சில வலிகள் ஏற்படும். அது எதற்காக வருகிறது என்பது உங்களுடைய குருக்கு தான் தெரியுமே தவிர யூடியூப்ல சொல்லி தரவங்களுக்கு தெரியாது. உங்க உடம்புல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன சர்ஜரி நடந்திருக்கு, உங்களுடைய உடம்புடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது. இப்போ நீங்க ஜஸ்ட் ஒரு மீடியால பார்த்து நீங்க செய்றீங்கன்னா சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு எதுவுமே கிடையாது. செய்யற உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியுமே தவிர சொல்லி தரவங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. உங்க வீட்டுல அருகில் இருக்கக்கூடிய லேர்ன் பண்றதுதான் நல்லது. இதில் நம்ம சொல்லிக் கொடுக்கும் முறை என்பது வேறுபாடு உண்டு. அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் முறை என்பது வேறுபடும். அதே போல குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கிற முறை என்பது வேறு. அதே போல நம்ம அந்த யோகாசனம் லேர்ன் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டீச்சிங் மெத்தட் என்பது வரக்கூடிய ஒரு நிலை. குழந்தைகளுக்கு வந்து டீச்சிங் மெத்தட் என்பது வேறுபாடு உண்டு. அதே போல இதுல இதுல நம்ம ஒரு சின்ன ஒரு உதாரணம் நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு ஆசனம் பார்க்கிறோம், எதுவும் இல்லை. இப்போ இந்த ஆசனம் வந்து ஜான் சுரசாசனம். இப்போ இந்த கால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த நிலையில நம்ம அமர்ந்து கொண்டு இப்போ இந்த காலை நம்ம இப்படி கொண்டு வரோம். இதுல கைகள் பார்த்தீங்கன்னா இந்த நிலைக்கு வந்த பிறகு இந்த நிலை மாறும். மேல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க வரும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இங்க வரும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இது போல் நிலையை வரும். இங்க சாதாரண மூச்சு. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இப்ப இந்த பயிற்சி செய்வதற்கு முன்னால ஒரு வார்ம் அப் செய்யலாம். இது போல செஞ்சுட்டு இந்த பயிற்சி என்பது செய்யப்படும். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஆசனம் செய்யும் பொழுது இந்த ஆசனத்தோட பேர் தெரியணும், யார் யார் செய்யணும், யார் யார் செய்யக்கூடாது, இதோட மருத்துவ குணம் என்ன இருக்கு, ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன இருக்கு, எத்தனை சுற்றுகள் செய்யப்பட வேண்டும், எத்தனை எண்ணிக்கைகள் செய்யப்பட வேண்டும், யார் யார் செய்யக்கூடாது, இந்த நிலையெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஒரு ஆசனம் பூர்த்தி அடையும். இப்போ இந்த ஆசனம் பாத்தீங்கன்னா எதுக்காக செய்யறோம் அப்படின்னா, நம்ம இது வந்து ஒபிசிட்டிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம், கிட்னி பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது, மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். இதுல இப்போ உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஹை பிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை இருக்கு அப்படின்னா இப்போ நம்ம ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி இந்த ஆசனம் மேற்கொள்ளும் பொழுது பிரச்சனை உங்களுக்கு தான் வரும். என்னன்னா இப்போ ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி ஆசனாஸ் மேற்கொள்ளும் பொழுது இது போல பிரச்சனைகள் இருந்தால் இது மேற்கொள்ளக்கூடாது. இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒபிசிட்டி இருக்கு, சக்கரை வியாதி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஃபார்வர்டு பெண்ட் பண்ணி ஆசனம் செஞ்சீங்கன்னா இப்போ இது போல நிலையில உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். அதனாலதான் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய யோகா சென்டர்ல லேர்ன் பண்ணும் பொழுது சில விஷயங்கள் இது போல முக்கியமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதே போல சில தவறுகள் மேற்கொள்ளும் பொழுது அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு குரு என்பது கண்டிப்பா தேவை. எந்த ஒரு கல்வியும் பார்த்தீங்கன்னா குரு இல்லாம நம்ம லேர்ன் பண்றது வந்து தவறான ஒரு விஷயம். இப்ப இந்த ஆசனம் செய்யும் பொழுது ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். யார் யாரு செய்யணும், யார் யாரு செய்யக்கூடாது. இப்ப நம்ம மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆசனத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு டிசீஸ் கிட்ட ரிலீஃப் ஆகும். இப்போ ஆசனாஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஆசனாஸ் இருக்கு. அதே போல நோய்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகள் உண்டு. இதுல நம்ம சொல்லிக் கொடுக்கிற விஷயங்கள் மற்றவங்களுக்கு நல்லபடியா சென்று அடையணுன்ற ஒரு நிலைக்காக தான் இந்த ஒரு You Tube நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அனைத்தும் நம்மளுடைய செயல்பாட்டுல கொண்டு வந்த ஒரு முறைகள்னு சொல்லலாம். அதாவது நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதுக்குண்டான ஒரு நன்மைகள் அடைந்த ஒரு நிலையில தான் நம்ம மற்றவங்களுக்கு இந்த நிலையை வந்து போதிக்கின்றோம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தும்.